சிம்மம். சிம்ம ராசிக்காரங்க ஜோசியமே பார்க்கறது இல்லை. 8ல் சனி, 8ல் சனி, அஷ்டம சனி, அஷ்டம சனின்னு சொல்லி ஒரே மீம்ஸ் தான். பாதி சிம்ம ராசிக்காரங்களுக்கு தூக்கமே போயிடுச்சு. தப்பு. 6ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியுமான சனி அஷ்டமத்தில் இருப்பது அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். எதில் கவனமாக இருக்கணும்? வண்டியில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் ஆர்கியூ பண்ணக்கூடாது. காதல் அமைப்பில் ஆர்கியூ பண்ணக்கூடாது. துணை அல்லது துணைவியார் இடத்தில் தகராறு பண்ணக்கூடாது. நல்லா உங்களுக்காக தாங்கி தோள் கொடுத்து நிற்கக்கூடிய உறவுகளை கெடுத்து கொள்ளக்கூடாது. வண்டி வாகனத்தில் வித்தைகள் காட்டக்கூடாது. அனாவசியமாக கூட்டம் கூடக்கூடிய இடத்திலிருந்து சிம்மம் நகர்ந்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் நல்லது சிம்மத்துக்கு. ஜென்மத்தில் கேது இருப்பதனால் நரம்பு சம்பந்தப்பட்ட, பிபி சம்பந்தப்பட்ட, லோ பிபி சம்பந்தப்பட்ட, ஹீமோகுளோபின் சம்பந்தப்பட்ட, படபடப்பு சம்பந்தப்பட்ட, தூக்கத்தில் அப்படியே பேனிக்காகி ஏந்துக்கிறது, ஐயோ மூச்சு வாங்குற மாதிரி வாங்கிட்டு ஜன்னல்லாம் திறந்து விட்டு போய் நிற்கும். ஸோ இரவு நேரம் சாப்பிட்ட உடனே படுக்கக்கூடாது சிம்மம். சாப்பிட்ட பிறகு 2 ஹவர் 3 ஹவர் மருத்துவர்கள் சொல்வது போல் படுக்கணுமா. பட்னியுடன் படுத்து தூங்கணுமா சிம்மம். தண்ணி பிடிச்சிக்குங்க, சுடு தண்ணி பக்கத்திலே வச்சுக்குங்க. சிப் பண்ணி சிப் பண்ணி குடிங்க, ஆஸ்வாசப்படுத்திக்குங்க. ரொம்ப வேகம் வேண்டாம். சிம்மம் என்றாலே பவர். நீங்கள் அமைதியாக இருந்தாலே பெரிய வெற்றிகள் ஏற்படும், பெரிய சக்சஸ் ஏற்படும், ஆச்சரியத்தக்க முன்னேற்றம் ஏற்படும், தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் தீரும். பெற்றோர் பெரியோர் உங்களை தாங்கி நிற்பார்கள். படிப்பு தடை, உத்தியோக தடை, தொழில் தடை, வியாபார தடை, வீடு கட்டுவது, நிலம் வாங்குவது, வண்டி வாங்குவது, நிறைய நகை வாங்கக்கூடிய ராசி சிம்மம். நிறைய பேர் சொல்லுவாங்க சிம்ம ராசிக்காரன் நான் நிறைய நகையை வைக்கிறேன், வச்சா வீடு கட்டுறதுக்கு நகையை வச்சா அது எப்படி? இது நகையை வச்சு என்ன பண்ணீங்க? வீடு கட்டுறீங்க, வீடு வாங்குறீங்க, நிலம் வாங்குறீங்க, உங்கள் தொழிலை டெவலப் பண்ணுறீங்க, அதுக்கு தானே நகை. எதுக்கு நகை? சும்மா போட்டு போட்டு கண்ணாடி முன்னாடி நிற்கிறதுக்கு. உதவி செய்வதற்கு தான் அந்த காலத்தில் நகையை கண்டுபிடித்தார்கள். சரி, என்ன பண்ணும்? கணபதி வழிபாடு. காரிய சித்தி மாலை என்ற ஒரு அற்புதமான மந்திரம் காசிப முனிவரை ஏற்றி பந்தமகற்றம் அந்த குணப்பரப்பும் எவன்பால் உதிக்குமோ, எந்த உலகம் எவனிடத்தில் கறக்குமோ, சந்தமறை அகமங்களை அனைத்தும் எவன்பாலத்துக்கு வருமோ, அந்த எரியாம கணபதி அன்பு கூற தொழுகிறோன்னு வரும். அந்த பாடல் அப்படியே கேட்கணும், வேற லெவலுக்கு வரும்.
கோளர் பதிகத்தை படிக்கணும். ஏன்னா சர்ப கிரகங்கள் ஓடுது. கேதுவும் ராகுவும் ஜென்மத்தில் கேது இருந்தால் ஏழாம் இடத்தில் ராகு. ஸோ குடும்பத்தில் குழப்பம் இல்லாமல் இருக்கிறதுக்கு குலதெய்வத்தை டக்குன்னு போய் பார்க்கக்கூடிய ராசி நியூ இயரில் சிம்ம ராசி.
மதுரை மக்களே, மதுரை சிட்டிக்குள்ள அதுவும் உங்க பட்ஜெட்குள்ளேயே பிளாட் வாங்கணுங்கிற கனவு இப்போ கைகூடி வந்தாச்சு. மதுரையின் முதல் ப்ராஜெக்டில் ரோட்டுக்கு காசு இல்லாததால் 72 மணி நேரத்தில் 533 மனைகள் விற்கப்பட்டன. மீண்டும் ரோட்டுக்கு காசு இல்லாமல் பிரீமியம் வில்லா மனைகளை மதுரை வேலம்மாள் மருத்துவக் கல்லூரி அருகில் அறிமுகப்படுத்துகிறோம். Launching G Square Vaigai Crest, Madurai Velammal medical college அருகில். Early bird price RERA approved villa plots வெறும் 9.9 lakhs per cent. சிட்டிக்குள்ள பிளாட் உங்க கனவு வீட்டுக்கான perfect spot. For bookings call.